ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் TamilNadu ல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ராணிப்பேட்டை ஆற்காடு பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார், இவரது மனைவி சுவாதி பிரசவத்துக்காக வாலாஜா அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு பிரசவம் பார்க்க டாக்டர் இல்லை என கூறிய நர்ஸ்கள் அடுக்கம்பாறை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போகுமாறு கூறியுள்ளனர். பிரசவ வலியோடு துடித்த சுவாதியை ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளியே அனுப்பியுள்ளனர்.
மேடம், இப்போ பிரசவ டாக்டர் யார் மேடம் இருக்காங்க? பிரசவ வார்டுக்கு டாக்டர் யார் இருக்காங்க?
அவங்க இப்போ டியூட்டி இல்லை, அஞ்சு மணியோட முடிஞ்சிச்சு.
டியூட்டி இல்லை, அஞ்சு அஞ்சு மணி முடிஞ்சிச்சு.
வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை.
சரி, ஓகே. ஒரு டாக்டர் வந்து பிரசவ வார்டுக்கு டாக்டர் இருக்குமா இருக்கக்கூடாதா?
இது
பிரசவ வார்டுக்கு ஒரு டாக்டர் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
எப்படிங்க ஒரு தலைமை மருத்துவமனை
பிரசவ
ஸோ நீங்க இந்த பேஷண்ட்டுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். நீங்க அதை டிசைட் பண்ணி சொல்லுங்க.
அது வேண்டாம் மேடம். நான் நான் கேட்கறது இல்லை, நான் கேட்க அது அது வேண்டாம் மேடம்.
இந்த டவுட்ஸ் நீங்க வந்து தலைமை ஆசிரியர் மருத்துவமனையை அவங்க கேட்டுக்கோங்க.
நான் கேட்குறேன்னா பிரசவ வார்டுக்கு டாக்டர் இருக்குமா இருக்கக்கூடாதா?
நீங்க இதை வந்து எங்க ஹெச்எஸ் கிட்ட கேட்டுக்கோங்கப்பா, எங்களுக்கெல்லாம் தெரியாதுப்பா.
யார்கிட்ட? ஹெச்எஸ் கிட்டியா?
எங்க நீங்கள் தானே இப்போ டியூட்டியில் இருக்கீங்க.
சரி, பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல.
சரி, பேஷண்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது டவுட்னா நாங்க சொல்லலாம்.
அப்படி இல்லை மேடம், இப்போ வந்து இல்லை
டியூட்டில இருக்கவங்க இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நாங்க என்ன?
இது தப்புங்க,
இல்லை பிரசவ சம்மந்தப்பட்ட ஒரு வார்டுக்காக வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து கூப்பிட்டு வந்துக்கிறாங்க.
இது ரொம்ப தப்பு நீங்கள் பேசுகிற விதம்.
பிரசவ டாக்டர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் யார் மேடம்?
நான் டியூட்டி டாக்டர்ப்பா, நான் casualty duty doctor.
Duty doctor தானே? அப்போ அதை பற்றி நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள்
என்னது
அதை பற்றி நீங்கள் பேசவே கூடாது. பிரசவ டாக்டர் எங்க?
எங்கன்னு கேளுப்பா, சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸரை கேளுப்பா.
புரியல, என்னது? யார் கேட்கணும்
பேஷண்ட்
மேடம்? யார் கேட்கணும் மேடம்? உங்களை தான் கேட்குறேன், யார் கேட்கணும்?
இரண்டு மணி நேரம் காத்து கிடந்திருந்த சுவாதி ஆம்புலன்ஸ் மூலம் அடுக்கம்பாறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். மாவட்ட தலைமை மருத்துவமனையிலேயே பிரசவம் பார்க்க வசதி இல்லை. அவசர நேரங்களில் கர்ப்பிணி பெண்கள் அலைக்கழிக்கப்படுகின்றனர் என பெண்ணின் தந்தை குற்றம் சாட்டினார்.
என் பொண்ணுக்கு வந்து பிரசவ வந்தது. ஆல்ரெடி மாதம் மாதம் செக்கப் வந்து லாடாவரம் டாக்டர் செக்கப் பண்ணியிருந்தோம். இப்போ பிரசவ வலி கா மதியத்துலேருந்து வலி இருந்தது. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வலி அதிகம் கூட்டின்னு வரலான்ட்டு கரெக்டாக ஒரு எட்டுலேருந்து எட்டு முக்காக்குள்ளே நாங்கள் தலைமை அரசு மருத்துவமனைக்கு வாலாஜா கூட்டின்னு வந்தோம். கூட்டின்னு வந்து அட்மிஷன் போட்டாங்க. அட்மிஷன் போட்டு எதுவுமே சொல்லலை. கரெக்டாக பத்து பத்தரைலேருந்து பத்தே முக்கால் இருக்கும். அதுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க, இது நீங்கள் அடுக்குமுறை கூட்டின்னு போயிடுங்க, ரெஃபர் பண்ணுறோம். நான் கேட்டேன், எதுக்குங்க ரெஃபர் பண்ணுறீங்க, இது ஒரு தலைமை மருத்துவமனை தானே, நீங்கள் ஏங்க பார்க்க மாட்டேன்னா டியூட்டி டாக்டர் கிடையாது. எப்படிங்க ஹாஸ்பிட்டலில் போய் டியூட்டி டாக்டர் இல்லைன்றீங்க? யார் இல்லைன்னா பிரசவ டாக்டர் இல்லை. எப்படிங்க பிரசவ டாக்டர் இல்லை? சப் சப்போஸ் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவங்க எப்படின்னாங்க பண்ணிடணும், நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் எங்கன்னா போய் சொல்லிங்க. என்னால் ஒரு அட்சயான்னு ஒரு டாக்டர் சொல்கிறாங்க. நான் கேசவலி டாக்டர், நான் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் யாருக்கெல்லாம் போய் கா பேசிங்க, எங்கன்னா போய் சொல்லிங்க. எங்களெல்லாம் இப்போ நீங்கள் க அடுக்குமுறை கூட்டின்னு போய் என் பொண்ணு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
நான் கையெழுத்தும் போடல. அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போட்டாலும் பரவாயில்ல, கையெழுத்து போடாட்டியும் பரவாயில்லன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வேறு வழி இல்லை, வலியால் துடிக்கிறாங்கன்றதுனால நான் போயிட்டு கையெழுத்து போட்டு சரி அடுக்கும்பறைக்கு எங்கள் பாப்பா இப்போ தான் ஒன்றா டைட்டில் எழுத்தி அனுப்பிச்சிட்டு நான் இதை பேசுகிறேங்க. இப்படியே போயிருந்தா என்னை விட்டுருங்க, அடுத்த அடுத்த நிலம் பாமர மக்கள்லாம் என்ன ஆகுறது, என்ன நிலமை, ஒரு உயிரோடு விளையாடுறாங்க. ஒரு பிரசவன்றது மறுபிறவி ஒரு பெண்ணுக்கு. அந்த இங்கே டாக்டர் பிரசவம் டாக்டரே இல்லைன்றாங்கன்னா இது என்ன காரணம்? இது அரசு என்ன தான் பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும் தான் அடுத்த தீர்வு.